அனைவருக்கும் வணக்கம். ஆக்சிஸ் இந்தியாவில் உங்களோட இன்கம் போஸ்ட் காமிங்க அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது நமக்கு வந்து ஆக்சிஸ் இந்தியா மூலியமாக கிடைக்கக்கூடிய இன்கம் நமக்கு வாலெட்டில் கிரெடிட் ஆகக்கூடிய அப்டேட்டு. இந்த வார இன்கம், போன வார இன்கம், இதோட டீட்டெயில்ஸ் தான் வந்துட்டு இங்கே அப்டேட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஆக்சிஸ் இந்தியாவில் வந்துட்டு உங்களுக்கு இன்கம் எப்படி கிடைக்கிது அப்படின்ட்டு வந்துட்டு நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கான ஒரு ப்ரூஃபாக தான் வந்துட்டு இந்த இன்கம் போஸ்ட் வந்துட்டு இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். Thank you, thank you to all. நம்முடைய ஆக்சிஸ் நிறுவனத்தில் நம்ம எந்தெந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இன்கம் ஆப்ஷன் வந்துட்டு பெஸ்ட்டாக கிடைக்கிது. வாரந்தோறும் ஒரு 600 ரூபாயும் சம்பாதிக்க முடியும், 60,000 சம்பாதிக்க முடியும். அதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பு தான் நம்மளோட ஆக்சிஸ் இந்தியா. ஸோ ஜாயின் பண்ணுங்கள், பெஸ்ட்டான உங்கள் அச்சீவ்மெண்ட்டை காமிங்க, நல்ல ஒரு இன்கம் வாங்குங்க, உங்கள் லைஃப் ஸ்டைலை வந்துட்டு டோட்டலாக மாற்றுங்க. சூப்பரான ஆப்ஷன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கப்பெற்ற ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு எல்லாத்துக்குமானது. யார் யார் நல்லா ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான இன்கம் எடுக்க முடியும், லைஃப் ஸ்டைலை மாற்றி அமைச்சிக்க முடியும். Thank you to all.